ரிஷபம். ரிஷபராசிக்கு மிகச்சிறப்பான ஆண்டாக ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இருக்கும். இதுவரைக்கும் கடந்த காலங்களில் கஷ்டப்பட்டவங்க எல்லாருடைய வேதனைகளும் கடந்த சில மாதங்களாகவே கொஞ்சம் நீங்கி கொஞ்சம் நல்ல நிலைமையில வந்துகிட்டு இருக்கிறீங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு மனம் போல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது கிடைக்கும். ஆகவே அவரவர்களுடைய வயது அவர்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பலன்கள் இருக்கும். குறிப்பா இளைஞர்களுக்கு உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை துணையை இந்த வருஷத்துல நீங்க பார்ப்பீங்க. வருட ஆரம்பத்துல இவர்தான் வாழ்க்கை துணைவர் அப்படின்றத தெரிஞ்சுக்காமே பார்த்து வருடத்தினுடைய மத்தியில வாழ்க்கை துணையாக அவர் மாற ஆரம்பித்து வருடத்தின் பிற்பகுதியில உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வந்து எதிர்கால நல்வாழ்க்கைக்கு யார் யாரெல்லாம் துணையோ யார் யாரெல்லாம் தேவையோ அவர்களை வந்து முற்றிலுமாக அடையாளம் கண்டுகொள்ளக்கூடிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இருக்கும். வேலை விஷயத்துல பாத்தீங்கன்னா வெளிநாடுகள், அதாவது இந்தியாவில பிறந்த வெளிநாட்டுல இருக்கிற ரிஷபராசிக்காரர்களுக்கு இது பொற்கால ஆண்டுன்னு சொல்லுவேன். ரெண்டாவதாக பிறந்த இடத்தை விட்டு கொஞ்சம் தூர இடங்கள்ல இருக்கிறவங்களுக்கும் இந்த ஆண்டு ரொம்ப நல்ல பலன்களா இருக்கும். குறிப்பா வந்து பன்னாட்டு கம்பெனிகள்ல வேலை செய்யற இளைஞர்களுக்கு மிகச்சிறப்பான ஆண்டு. உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் இந்த வருஷம் உயரும். உங்களுடைய திறமைகளை நீங்களே அடையாளம் தெரிஞ்சுக்குவீங்க. அனுமார் மாதிரி நீங்க உங்களுக்கு வந்து அடுத்தவர் உங்களை பத்தி சொன்னா தான் உங்களுக்கு தெரியும். இந்த அமைப்புகள் உங்களுடைய திறமைகளை நீங்களே அடையாளம் கண்டுகொண்டோ அல்லது அடுத்தவர்கள் உங்களுடைய திறமைகளை உணர்ந்து உங்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கி உங்களுடைய திறமைகள் பளிச்சிடும் ஆண்டாக ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல இன்னொன்னு நான் என்ன சொல்றேன்னா, மருத்துவத்துறையில இருக்கிறவங்க சாதிக்கிற ஆண்டு. சகல தரப்பினருக்கும், சமுதாயத்தோட சகல தரப்பினருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கும் ஆண்டாக இருக்கும். அதே நேரத்துல கொஞ்சம் எதிர்காலத்துல வந்து அடுத்த வருஷம் வந்து உங்களுக்கு சில கிரக நிலை மாறுதல்கள் நடக்கிறதுனால பணம் வரும்போது அதை பிடிச்சி வச்சுக்கிட்டா தான், அல்லாத போது வந்து அதை வந்து நம்ம நிவர்த்தியா சேர்த்து வச்சுக்கிட்டு நல்லா பண்ண முடியும். அப்படின்றதுனால இந்த வருடம் அபரிமிதமான லாபமும் தனவரவும் பண லாபமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. கிடைக்கிற பணத்தை கொஞ்சம் சேர்த்து வைத்து அடுத்த வருஷத்துக்குன்னு இருக்கட்டும் அப்படின்ற ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டீர்களே ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உங்களை மிகச்சிறந்த சந்தோஷத்துக்கு ஆழ்த்துகின்ற ஒரு ஆண்டாக இருக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.